Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். நிகழ்ச்சியில் உங்கள் உடல் ஆரோக்கியம் தொடர்பான, மன ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து எங்களுக்கும் விளக்கம் அளிக்கிறார் அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ இந்த சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு ரொம்ப பலகீனமான உடல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வீக்காக இருக்குது, கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வந்தாலே என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன காரணம்?
யாம் இருக்க பயம் ஏன்? முருங்கை பூ இருக்க பயம் ஏன்? முருங்கை இருந்தால் வெறுங்கையில் நடக்கலாம், பழமொழி இருக்கிறது. வெறுங்கையை வீசிக்கொண்டு நடக்கலாம். அவ்வளோ அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். உடல் சோர்வு, உடல் பலகீனம், நரம்பு தளர்ச்சி, எலும்பு பலகீனம், நடக்க முடியவில்லை, ஏன்னா தாம்பத்திய குறைபாடு, எதுவாக இருந்தாலும் சரி, சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, இன்சுலின் போட்டு கொண்டிருந்தாலும் சரி, இந்த முருங்கை புளியகத்தை சாப்பிடுங்க. அருமையான ஒரு பொருள், அருமையான ஒரு பொருள், அற்புதமான ஒரு பொருள். தமிழனுடைய அறிவியலுக்கு அத்தாட்சி இவைகள் எல்லாம்.
நேர் பார்த்துடலாம்.
அல்மாவுடைய முருங்கை புளியகத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் அடுத்த முருங்கை புளியகத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது. நீங்கள் பாட்டு கடையில் போய் முருங்கை புளியகம் 400 ரூபா 500 ரூபா கிடைக்கும். இது 672 ரூபா. ரெண்டே இடத்துல தான் கிடைக்கும். ஒன்று அல்மா சித்த மருத்துவமனையில் கிடைக்கும், இன்னொன்று அப்போலோ ஃபார்மசியில் கிடைக்கும். ஆமாம், வாங்கிக்கோங்க.